ஜனாதிபதி தேர்தலினுடைய பிரச்சார நடவடிக்கைகள் எல்லாம் முடிவுறுவதற்கு இன்னும் 2 நாட்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடுகள் என்பது தமிழ் மக்கள் மீது அதிகமான கேள்விகளை திணிக்கக்கூடிய விடயமாக காணப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் தமிழரசு கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்தில் ஒரு சில தீர்மானங்களும் அந்த தீர்மானத்திற்கு எதிராக ஒரு சில எதிர்ப்பு குரல்களும் வலுத்திருக்கின்றன. இந்த விவகாரம் தொடர்பாக பேசலாம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அறிவிப்பு வெளியாகியதில் இருந்து இன்று வரையிலான காலப்பகுதியில் அல்லது கடந்த 1ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியிலும் இலங்கை தமிழரசு கட்சி யாரை ஆதரிக்க போகிறது என்பது தொடர்பான கேள்வி தமிழ் மக்கள் மத்தியில் மிகுந்து காணப்பட்டிருந்தது. இது ஒரு மிக முக்கியமான அரசியல் எதிர்பார்ப்பாகவும் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி என்பது ஒரு பாரம்பரியம் மிக்கமான கட்சியாக இருந்தாலும் கூட சமகாலத்தில் குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அடுத்த தலைவர் யார் என்கின்ற கேள்வி எழும்பிய காலத்தில் இருந்து தமிழரசு கட்சிக்குள் ஒரு மிக முக்கியமான முரண்பாடு காலத்துக்கு காலம் தோற்றுவிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. தமிழரசு கட்சிக்குள் இருப்பவர்கள் 2 அல்லது 3 அணிகளாக பிரிந்து ஒரு கட்சி சார்ந்த ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாத சூழலுக்கு இப்போது தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கப் போகிறது என்பது தொடர்பான எதிர்பார்ப்பு மிகுந்திருந்த சூழ்நிலையில் அந்த கட்சியினுடைய ஊடக பேச்சாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அடுத்தடுத்து சில ஊடக சந்திப்புகளிலும் சில கலந்துரையாடல்களிலும் நேரடியாக சுட்டிக்காட்டியிருந்த ஒரு விடயம், நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்போம் என்பது தொடர்பாக சரியான நேரத்தில் ஒரு அறிவித்தலை வெளியிடுவோம். நாங்கள் கைகாட்டுகின்ற நபருக்கு மக்கள் வாக்களிப்பார்கள், அப்படித்தான் இதுவரையிலும் வாக்களித்திருந்தார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையையும் ஒரு எதிர்பார்ப்பையும் வெளிப்படுத்தி இருந்தார். அந்த அடிப்படையில் அப்படி யாரைத்தான் கைகாட்டப் போகிறீர்கள் என்கின்ற கேள்வி மிகுந்திருந்தது. காரணம், இந்த ஜனாதிபதி தேர்தலினுடைய பிரதான தளத்தில் நிற்கக்கூடிய வேட்பாளர்களான ANURA Kumara DISSANAYAKE, RANIL விக்ரமசிங்க, SAJIth Premadasa, NAMAL Rajapaksa உள்ளிட்ட பலரையும் தமிழ் தேசிய கட்சி என்கின்ற அடிப்படையிலும் சுமந்திரன் போன்ற பிரதானிகள் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தனிப்பட்ட ரீதியிலுமாக சந்திப்புகளை மேற்கொண்டு கலந்துரையாடி இருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் பிரதான வேட்பாளர் பட்டியலில் இருக்கக்கூடியவர்கள் நான் ஏற்கனவே சொன்ன இந்த 4 பேர். அதனை தாண்டி தமிழர்கள் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். பொது வேட்பாளரான ப. அரியநேந்திரனையும் ஆதரிப்பார்களா என்பது போன்ற கேள்விக்கு மத்தியில் தான் தமிழரசு கட்சி மீது இருந்த எதிர்பார்ப்பு அதிகப்படியாக காணப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் கடந்த 1ஆம் திகதி, செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதி இலங்கை தமிழரசு கட்சி இந்த ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் தொலைபேசி சின்னத்தில் போட்டியிடக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் Sajith பிரேமதாசவை ஆதரிக்கும் என்கின்ற ஒரு அறிவித்தலை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருந்தது. இந்த அறிவித்தல் வெளிவந்த அடுத்த மாத்திரத்திலிருந்தே இந்த அறிவித்தலில் பங்கெடுத்திருந்தவர்களை தவிர்த்து ஏனையவர்களினுடைய கருத்துக்களை கேட்பதற்காக ஊடகவியலாளர்கள் அவர்கள் முன் ஒலிவாங்கியை நீட்டியிருந்தார்கள். குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தற்பொழுதைய தலைவர் மாவை சேனாதிராஜாவிடம் அவர்கள் இது தொடர்பான கேள்விகளை எழுப்பியிருந்த பொழுது, இது தொடர்பாக எனக்கு எதையும் தெரியாது, இது தொடர்பாக நான் பரிசீலிக்க வேண்டும், இதற்கு பிறகுதான் உங்களுக்கு அதற்கான பதிலை தெரிவிப்பேன் என்பது போன்ற கருத்தை அவர் தெரிவித்திருந்தார். ஒரு கட்சி தன்னுடைய அறிவித்தலை, தன்னுடைய ஆதரவை உத்தியோகபூர்வமாக வெளியிடுகிறது. அந்த கட்சியினுடைய தலைவர் எனக்கு தெரியாது என மறுதளிக்கிறார். இது எப்படிப்பட்ட அணுகுமுறை என மக்கள் மத்தியில் அப்பொழுதிருந்தே கேள்விகள் முளைக்க ஆரம்பித்திருந்தன. இதற்கு பிறகு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா கட்சியாக இப்படி ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள், இந்த தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்கத்தான் வேண்டும், இது தொடர்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய கூட்டங்களில் நாங்கள் பரிசீலிக்க எண்ணி இருக்கிறோம் என்பது தொடர்பாக கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். ஏற்கனவே கட்சியாக கூடி மத்திய செயற்குழுவில் ஆராய்ந்து வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு ஒரு அறிவித்தல் வெளியிட்ட பிறகு மீண்டும் என்ன பரிசீலிக்க இருக்கிறது என்பது தொடர்பாக இந்த விவகாரத்திற்கான ஒரு முற்றுப்புள்ளி இடப்படாமலே தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. அதற்கு பிறகு கட்சியினுடைய உபகுழுக்கள் தொடர்ச்சியாக பல கூட்டங்களில் இது தொடர்பாக கலந்தாலோசித்திருந்தார்கள். வடமாகாண சபையினுடைய அவைத்தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரனிடம் இது தொடர்பான கேள்விகளை முன்னெடுத்திருந்த பொழுது, இந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாகத்தான் நாங்கள் ஆலோசித்து வருகிறோம் என்பது போலவும், இந்த கட்சியினுடைய தீர்மானத்தை ஆதரிக்காமல் வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக கட்சியினுடைய அடுத்த தலைவர்களில் ஒருவராக அல்லது அடுத்த தலைவர் இவராக இருக்கக்கூடும் என ஒரு தரப்பினரால் ஆதரவு தெரிவிக்கப்படக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆரம்பத்திலிருந்தே பொது வேட்பாளருக்குத்தான் என்னுடைய ஆதரவை நான் தொடர்ச்சியாக தெரிவிப்பேன், இதில் எந்த விதமான மாற்றமும் இடம்பெறப் போவதில்லை என்பது தொடர்பாக கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இப்படிப்பட்ட கருத்துக்கள் அவரவர்களினுடைய தனிப்பட்ட கருத்து என சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருந்தார். அது எப்படி ஒரு தனிப்பட்ட முடிவை கட்சியினுடைய உறுப்பினர்களாக, கட்சியினுடைய பிரதிநிதிகளாக, அதுவும் மத்திய செயற்குழுவில் இருக்கக்கூடியவர்கள் எடுக்க முடியும் என மக்கள் மீண்டும் கேள்விகளை முன்வைக்க ஆரம்பித்திருந்தார்கள். இந்த கூட்டம் நடைபெறுகின்ற பொழுது கடந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி இந்த மத்திய செயற்குழு கூட்டம், இந்த தீர்மானம் எடுக்கப்படக்கூடிய அந்த அறுதி கூட்டம் இடம்பெறுகின்ற பொழுது கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா சுகையீனம் காரணமாக இந்த கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஒரு வெளிநாட்டு பயணம் காரணமாக இந்த கூட்டத்தில் அவர் பங்கெடுத்திருக்கவில்லை. இந்த அடிப்படையில் தான் என்ன அடிப்படையில் Sajith பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்குகிறீர்கள் என அவர்களினுடைய கட்சிக்குள் இருந்தே, அவர்களினுடைய கட்சியினுடைய பிரதானிகளுக்கு இடையில் இருந்தே இந்த கேள்விகள் முளைக்க ஆரம்பித்திருந்தது.
உண்மையில் இலங்கை தமிழரசு கட்சி நான் ஏற்கனவே சொன்னது போல பிரதான வேட்பாளர்களை சந்தித்து அவர்களிடம் தமிழ் மக்கள் சார்பான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கோரிக்கைகளை முன்வைத்து அதிலிருந்து அவர்களினுடைய எலெக்ஷன் மேனிபெஸ்டோவில் என்னென்ன விடயங்கள் எல்லாம் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பாக ஆழமாக பரிசீலித்துத்தான் அவர்களினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தின் அடிப்படையில் இந்த தீர்மானங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதை மறுக்க முடியாது. இப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த கட்சியினுடைய உபகுழுக்களினுடைய கூட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான கூட்டம் வவுனியாவில் இடம்பெற்றிருந்தது. இந்த கூட்டத்திலே அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கட்சியால் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்ட பொழுது அது தொடர்பாக எனக்கு எதுவுமே தெரியாது என மறுதளித்திருந்த கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். இந்த அறிக்கையில் SAJITH பிரேமதாசவை ஆதரிப்பதற்கான அவர்களினுடைய வியாக்கியானங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கட்சி கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்த சிவஞானம் ஸ்ரீதரன் இந்த கட்சியால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த தீர்மானத்திற்கு தான் உடன்பட போவதில்லை என்பது போல அவர் தெரிவித்திருக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய இந்த நிலைப்பாடானது இப்பொழுது மிகப்பெரிய கேள்வி அலைகளையும் மிகப்பெரிய அதிருப்தியையும் மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. உண்மையில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஆதரவு தளம் என்ன என்பது எங்களுக்கு தெரியும். எம்.ஏ. சுமந்திரன் சொன்னது போல மக்களில் கணிசமான ஒரு பகுதியினர் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அபிமானிகளாகத்தான் இருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சியினால் கைகாட்டுபவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய நிலைமையில் தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய மக்களை இலங்கை தமிழரசு கட்சி ஏமாற்றி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கட்சியினுடைய பிரதானிகளிலே கட்சியினுடைய ஊடக பேச்சாளர், உபதலைவர் ஆகியோர் சஜித்திற்கு ஆதரவு தெரிவிப்பது என்பது தொடர்பான இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார்கள். சிவஞானம் ஸ்ரீதரன் நான் பொது வேட்பாளருக்குத்தான் ஆதரவு வழங்குவேன் என ஆரம்பம் முதல் இன்று வரையில் அவருடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறாமல் இருக்கிறார். இதை தாண்டி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்திருந்த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பிரதிநிதி சசிகலா ரவிராஜ், மாவை சேனாதிராஜாவினுடைய மகன் உள்ளிட்ட ஒரு குழு இந்த தேர்தல் காலங்களில் கொழும்பிற்கு சென்று ஜனாதிபதி RANIL விக்ரமவை சந்தித்து யாழ்ப்பாணத்தினுடைய மிக முக்கியமான விடயங்கள் குறித்து பேச்சு நடத்தியிருக்கிறார்கள். இந்த நிலைப்பாடானது மக்களுக்கு, குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி மீது அபிமானம் கொண்ட மக்களுக்கு தேர்தல் தொடர்பாக ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு தமிழரசு கட்சி எப்படி பதில் கூற போகிறது என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய மிக முக்கியமான குழப்பமாக இருக்கிறது. இதனை தாண்டி நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தினுடைய மானிப்பாய் பகுதியில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் SAJITH பிரேமதாசவினுடைய ஒரு பெரிய தேர்தல் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றிருந்தது. உத்தியோகபூர்வமாக இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி வேட்பாளர் SAJITH பிரேமதாசவிற்கு ஆதரவளித்து தேர்தல் பிரச்சார மேடையில் ஏறுகின்ற முதலாவது கூட்டமாக அது இருந்தாலும் கூட இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பிரதிநிதிகளாக எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் CVK Sivagnanam ஆகிய இருவரும் தான் இருந்திருக்கிறார்கள் என்பதும் இந்த வேளையில் சுட்டிக்காட்டத்தக்க ஒன்றாக இருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய இந்த பல தளங்களிலான இந்த நிலைப்பாடு என்பது தேர்தல் காலங்களில் மக்களை குழப்புகின்ற ஒரு செயற்பாடாக இப்பொழுது பார்க்க தொடங்கி இருக்கிறார்கள் மக்கள். இது தொடர்பான உங்களுடைய நிலைப்பாட்டை, இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் செய்யுங்கள். நாளை பொது வேட்பாளர் தொடர்பான ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன், வணக்கம்.